என் தேடல்களில் எப்போதும் நீ மட்டும் இருப்பதைப் போல் என் பாடல்கள் அனைத்திலும் எப்படியும் நீயே இருப்பாய். அதனாலே என் பாடல்களின் அழகும் கூடும். அடிக்கடி நான் பாடவும் கூடும். அதுவும் உனக்காகவாகவே இருக்கும். எந்த கூட்டத்திலும் என் கண்கள் உன்னை தனியாக கண்காணித்துக் கொள்வதைப் போல் என் பேச்சுகளில் எல்லாம் உன்னை பற்றிய குறிப்புகள் உள்ளுக்குள்ளே இருப்பதைப் போல் என் எல்லாம் நீயாக. என்னை கவனி, என் செயலில் எப்போதும் உன்னை பார். நீ எனக்கு பிடித்தவைகளில் எல்லாம் எப்படியாவது உன்னை கலந்து விடுகிறேன். எனக்கு பிடிக்காதவனாய் ஒருபோதும் நீ இருந்துவிடக்கூடாது என்பதற்காகவா? எனக்கு பிடித்தவைகள் மேலும் பிடிக்க வேண்டும் என்பதற்காகவா? தெரியவில்லை. என் பாடல் போல் என் காதல் இறுதி வரை எனக்கு பிடித்ததாகவே இருக்கட்டும். என்னவன் உன்னுடன் இன்று போல் என்றென்றும்.